பணிக்காலத்தில் இருந்த பணியாளர்கள் வாரிசுகளுக்கு பணி நியமன ஆணைகள் மற்றும் புதிய நகர
இந்த இனிய நிகழ்ச்சியினுடைய தலைவர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே,
ஒரு அரசாங்கத்துடைய முக்கிய கடமைகளில் ஒன்று பொதுமக்களுக்கு இலவசமாகவோ இல்லை குறைந்த கட்டணத்திலேயோ போக்குவரத்து வசதியை ஏற்படுத்துவது. குறிப்பாக பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கும் பெண்களுக்கும் இந்த போக்குவரத்து வசதி மூலம் வேலை வாய்ப்பும் அதனால் அவங்களுடைய பொருளாதார மேன்மை மேலாண்மையும் சிறப்பிக்கிறதுக்கு செய்ய வேண்டிய கடமை.
மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் அவர்கள் சிறப்புரையாற்றுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
அரசு பொறுப்பேற்றதற்கு பின்னர் மதுரை மாவட்டத்திலே மட்டும் புதிதாக அறுநூத்தி இரண்டு பஸ்ஸுகளை விட்டிருக்கிறார்கள். அதே போல இன்று இங்கே உரையாற்றிய மரியாதைக்குரிய அண்ணன் சொன்னதைப் போல முப்பத்தி ரெண்டு புதிய பேருந்துகளையும் நூற்றி மூணு நடத்துனர்களுக்கும் ஆணையை புதிய ஆணைகள் நியமன ஆணை வழங்க இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு உள்ளபடியே நம்முடைய அரசு மாடல் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் எல்லா துறையின் மூலமாக எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக கடந்த மாதம்தான் நம்முடைய மதுரை மாவட்டத்தில் இதே இடத்திலே புதிய பேருந்துகளை துவக்கி வைத்தார் நம்முடைய மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர்.
விருதுகளை வழங்குகின்ற நிகழ்ச்சி சமீபத்தில் டெல்லியில் நடைபெற்றது. அப்படி வழங்கிய நிகழ்ச்சியில் தமிழ்நாட்டில் இருக்கின்ற நம்முடைய அரசு போக்குவரத்து கழகங்களின் சார்பாக மாத்திரம் பத்தொன்பது விருதுகளை பெற்றிருக்கின்றோம். இந்த பத்தொன்பது விருதுகள் என்பது இந்தியாவில் வழங்கிய ஒட்டுமொத்த விருதுகளில் எழுபது சதவீத விருதுகளாகும். எனவே இந்தியாவிலேயே மிக சிறந்த போக்குவரத்து நிறுவனம் நம்முடைய நிறுவனம் என்பதுதான் மீண்டும் மீண்டும் நிரூபணமாகிக் கொண்டிருக்கிறது.
சக்தி பிரபா நடத்துனருக்கான நியமன ஆணையினை அமைச்சரிடம் பெறுகிறார். தொடர்ந்து ராஜபிரபு நடத்துனருக்கான பணி நியமன ஆணையினை பெறுகிறார். திரு கணேஷ் ஓட்டுநருக்கான பணி நியமன ஆணையினை பெறுகிறார். கிருஷ்ணமூர்த்தி ஓட்டுநருக்கான பணி நியமன ஆணையை மாண்பு அமைச்சர் பெருமக்களிடம் பெறுகிறார். முனியாண்டி ஓட்டுநருக்கான பணி நியமன ஆணையினை பெறுகிறார். சையத் ஆசிக் ஓட்டுநருக்கான பணி நியமன ஆணையினை பெறுகிறார்.